விருந்தினராக வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற காவல்துறை அதிகாரிகள், அன்புள்ளங்கள் அனைவருக்கும் எங்களுடைய துளசி நாராயண சுவாமி கோயில் சார்பாகவும்
புதிய தாமரை இசைக்குழு சார்பாகவும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். பிள்ளைங்களுக்காக மறுபடியும் ஒரு கும்மி பாட்டு. ஆம், வேண்டாமா? வேற பாட்டு போட்டுருவோமா என்ன? ரெடி ஆயிடுச்சா? அந்த முடிஞ்சவங்க வாங்க, கஷ்டம்லாம் படுதல. இருக்க இடத்துலேருந்து என்ன செய்திட வேண்டியதுதான். ஸ்பீடெல்லாம் படிக்க மாட்டோம், மெதுவாக தான் படிக்கிறோம். என்ன ஓகே தானே? அவ்வளோ ஸ்பீட் போதுமா? கொஞ்சம் அப்படி நல்லா இருந்தேன்னா கொஞ்சம் பண்ணுறோம். ம்.
தன்னன்னாதீனம் தன்னானே தனதானநாதீனம் தன்னானே தன்னன்னாதீனம் தன்னானே தனதானநாதீனம் தன்னானே.
தன்னன்னாதீனம் தன்னானே தனதான தந்தன தன்னானே தன்னன்னாதீன தன்னானே தனதான தந்தன தன்னானே.
அந்தி வர்ணம் மஞ்ச நிறத்தழகில் வண்ண ஐயாவின் அழகு பாருங்களே.
அந்தி வர்ண மஞ்ச நிறத்தழகில் உள்ள ஐயாவின் அழகை பாருங்களே.
சிந்தைக்குள்ளே வாழும் சுந்தர வைகுண்டர் சித்திர சிறப்ப சொல்லுங்களே.
சிந்தைக்குள்ளே வாழும் சுந்தர வைகுண்டர் சித்திர சிறப்பை சொல்லுங்களே.
ஆனந்தம் அருள் ராசருக்கு ஆயிரம் கும்மிகள் கொட்டியாடு. ஆழியின் அழகு வாசலுக்கு அமுத கும்மிகள் கொட்டியாடு.
நல்லா தட்டுங்க.
வங்கத்திலே வந்த மங்களத்தின் நல்ல அற்புத சிறப்ப கேளுங்களே.
வங்கத்திலே வந்த மங்களத்தின் நல்ல அற்புத சிறப்பை கேளுங்களே.
சிங்கம் முகம் கொண்ட நாயகரின் முத்திரை அணிந்து பாருங்களே.
சிங்கம் முகம் கொண்ட விநாயகரின் முத்திரி அணிந்து பாடுங்களே.
ஆனந்தம் அருள்
ராசருக்கு ஆயிரம் கும்மிகள் கொட்டியாடு.
ஆழியின் அழகு வாசனுக்கு அமுத கும்மிகள் கொட்டியாடு. கைகளிலே அம்புக்கணைகள் இல்லை, நம்மை காக்கும் மைந்தரோ அன்பின் எல்லை.
கைகளிலே அம்பு கணைகள் இல்லை, அம்பு காக்கும் பைந்தரோ அன்பின் இல்லை.
கமலமூர்த்தி கைகளிலே யாவரும் இங்கே சின்ன பொம்மை.
கமலமூர்த்தி கைகளிலே யாவருக்கும் இங்கே சின்ன பொம்மை.
ஆனந்தம் அருள
ராசருக்கு ஆயிரம் கும்மிகள் கொட்டியாடு.
ஆழியின்
அழகு வாசனுக்கு அமுத கும்மிகள் கொட்டியாடு.
தேடி அலைகிறோம் வாழ்வினையே இந்த தேசபரன் அவர் பூமியிலே.
தேடி அலைகிற வாழ்வினையே அந்த தேசபரன் அவர் பூமியிலே.
நாடி பிடித்திட வாருங்களே நம்ம நாராயணசாமியின் சொந்தங்களே.
நாடி பிடித்திட வாருங்களே நாராயணசாமியின் சொந்தங்களே.
ஆனந்தம்
அருள ராசருக்கு ஆயிரம் கும்மிகள் கொட்டியாடு.
ஆழியின்
அழகு வாசனுக்கு அமுத கும்மிகள் கொட்டியாடு.
ஆயிரம் சூரியன் தோற்றம் காண ஐயாவின் வடிவம் அங்கு காண.
ஆயிரம் சூரியன் தோற்றம் காண அழகு ஐயாவின் வடிவம் அங்கு காண.
மாயவர் வைகுண்டர் பள்ளி கொள்ளும் துளசி பதிக்கு வாருங்களே.
மாயவர் வைகுண்டர் பள்ளி கொள்ளும் துளசி பதிக்கு வாருங்களே.
ஆமா, ஆனந்தம் அருள்
ராசருக்கு ஆயிரம் கும்மிகள் கொட்டியாடு.
ஆழியின்
அழகு வாசனுக்கு அமுத கும்மிகள் கொட்டியாடு.
மாலின் கருணையின் மகிமை வர கரும் கோடி கரங்களை பற்றிடு.